அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கோவையில் பிறந்து 11 நாட்களே ஆன பச்சிளம் குழந்தையை விற்க முயன்ற பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரது புகைப்படம் தற்போது வெளியாகி இருக்கிறது. அது குறித்த செய்தியை அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கோவையில் பிறந்து 11 நாட்களே ஆன ஆண் குழந்தையை விற்க முயன்ற பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வீரம்மாள் என்பவர் பிரகாஷ் விஜயசாந்தி தம்பதியிடம் குழந்தையை பெற்று விற்க முயன்றது விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தம்பதிக்கு ஏற்கனவே 3 பெண் குழந்தைகள் இருந்த நிலையில் நான்காவதாக பிறந்த குழந்தையை விற்க முயற்சி நடைபெற்றதாக முதற்கட்ட விசாரணையில் தகவல் வெளியாகியிருக்கிறது. கோவையில் பிறந்து 11 நாட்களே ஆன குழந்தையை விற்க முயன்ற பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் காளிதாஸ். காளிதாஸ், இப்ப கோவையில 11 நாட்களே ஆன குழந்தையை விற்க முயன்ற பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவரம், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. கோவை அரசு மருத்துவமனையில் பிறந்து 11 நாள் ஆன பெண் குழந்தையை விற்க முயன்றவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். கோவை அரசு மருத்துவமனையில் கடந்த மாதம் 25ஆம் தேதி பிரகாஷ் சாந்தி தம்பதிக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சாந்தி என்பவர் வந்து திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த வீரமால் என்பவரை தொடர்பு கொண்டு தனது பிறந்து 11 நாள் ஆன பெண் குழந்தையை வந்து வீரமாலுக்கு வந்து விற்றுள்ளார். இது தொடர்பாக வந்து குழந்தை நல அமைப்பினருக்கு தகவல் தெரிவித்தது. தகவலின் அடிப்படையில் வந்து குழந்தை நல அமைப்பினர் வந்து கோவை ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் வந்து பிரகாஷ் சாந்தி தம்பதியினர் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் வந்து திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த வீரமால் என்பவருக்கு தனது பிறந்து 11 நாள் ஆன பெண் குழந்தையை விட்டுவிட்டதாக வந்து கூறப்படுகிறது. மேலும் பிரகாஷ் சாந்தி தம்பதியினருக்கு ஏற்கனவே 3 பெண் குழந்தை இருந்த நிலையில் தற்பொழுது நான்காவதாக பெண் குழந்தை பிறந்துள்ள நிலையில் விற்கப்பட்டுள்ளதாக வந்து முதல்கட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கோவை ரேஸ்கோர்ஸ் போலீசார் திருப்பூர் மாவட்டம் சென்று வீரமலை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் அவரிடம் ஏற்கனவே வந்து இது போல வந்து குழந்தைகளை வாங்கி விற்பனை செய்து வருகிறாரா இல்லை இதுதான் முதல் தடவை என்று விசாரணை மேற்கொண்டு அவரை வந்து தற்பொழுது கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்த சம்பவம் கோவை அரசு மருத்துவமனையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி காளிதாஸ்.